வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. கடவுளை வணங்கும் போது கருத்தினை உற்றுப்பார், கடவுளே கருத்தாய் நிற்கும் காட்சியை காண்பாய் அங்கே. இது மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்தில் முதல் பாடல். இதுவே நம் சிந்தனைக்கு இன்று விருந்தாய் அமைந்த பாடல். இறைவெளியே அருள் அரசாய் எங்கும் நிறைந்துள்ள தெய்வம் என்று நமக்கு தெளிவாய் கடவுளை காட்டிய குருவின் பாதம் பணிந்து சிந்தனைக்குள் செல்கின்றோம். கடவுள். கடவுள் என்பது தெய்வ நிலையை குறிக்கும் ஒரு சிறப்பு சொல். கடவுள் என்பது அரூபமான ஆதார சக்தி. மாபெரும் பேரியக்க மண்டல நிகழ்ச்சிகள் அனைத்திற்கும் மூலமானது இறைநிலையே. ஐம்புலன்களை கொண்டு காலம், பருமன், தூரம், வேகம் என்ற நான்கு அளவைகளால் கணிக்க முடியாதது அது. புலன்களின் மூலம் அறிவு தேடும்போது இல்லை என்றும், தனது ஆறாவது நிலையின் உயர்வில் ஆராயும் போது உண்டு என்றும் உணரக்கூடிய உண்மை நிலை எதுவோ அதுவே தெய்வம் ஆகும். இறைநிலையே அறிவாய் மிளிர்கின்றது. எல்லாம் வல்ல தெய்வம் அது, எங்கும் உள்ளது நீக்கமர. கடவுள் வணக்கம். தெய்வ நிலையை அகத்து உணர்வதே இறை வணக்கம் ஆகும். மனித வாழ்வு சிறப்படைய, வளம் பெற்று ஓங்க உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஒரு நற்பயிற்சியே கடவுள் வணக்கம் ஆகும். உடல் நலமும் மனவளமும் பெற தன்னை பயிற்றுவித்து கொள்ளவும் தன்னிலை மேம்பாடு அடையச் செய்யவும் கடவுள் வணக்கம் பயன்படுகிறது. கடவுளை வணங்கும் போது கருத்தினை உற்றுப்பார். முதல் வரியை சற்று ஆழ்ந்து சிந்திப்போம். கட கூட்டல் உள் கடவுள், உள் கூட்டல் கட கடவுள். கடவுள் என்ற பேரண்டத்தில் உள்ள கடவுள் என்றால் பேர் அண்டத்தில் உள்ள அனைத்து பொருட்களையும் கடந்தவர் என்று பொருள். அதே நேரத்தில் எல்லாவற்றுக்குள்ளும் உள்ளே நிறைந்து இருப்பவர். நம் உடலில் உள்ள அனைத்து செல்களுக்குள்ளும் அணுக்களுக்கு இடையேயும் நீக்கமர நிறைந்து இருப்பவர் கடவுள் ஆவார். நாம் கடவுளை வணங்கும் போது கருத்தாய் கவனமாய் எண்ணத்தால் மனதால் அகத்தின் உள்ளே உற்று பார்த்தால் கடவுளே நம் கருத்தாய் நிற்கும் காட்சியை காணலாம். கடவுள் என்ற மறைபொருளை உணர்ந்து கொள்ளலாம். கருத்தால் மெய்ப்பொருளை அறிவாய் காணலாம். கடவுளே கருத்தாய் நிற்கும் காட்சியினை மகரிஷி அவர்கள் சிறப்பாக தெளிவாக கீழ்வரும் கவிதையில் விளக்கி, கடவுள் யார் என அறிய ஆர்வம் கொண்டு கருத்துடனே ஆராயும் அன்பர் கேளாய், கடவுள் ஒன்றே பூரணமாம் உவமை இல்லை. கருத்தொடுங்கி கருத்தறிந்த நிலையில் மௌனம். கடவுள் அணு ஒளி ஒளி ஈர்ப்பிவையாய் உள்ளான். கண்டிடலாம் அவனை எங்கும் இயற்கையாக. கடவுளே அணு அண்ட பிண்டமானான் கருத்தானான் அந்நிலையே நீயும் நானும்.
உருவங்கள் அனைத்திற்கும் ஊடே உள்ள ஒரு சக்தியே அருவமாய் உள்ள கடவுள். அது இயக்கும் உருவமே நான் என்பதை பக்தி நிலையில் கடவுளை வணங்கும் போது நாம் உணரலாம். கரும்பு ரசம் கற்கண்டு. கரும்பு ரசமாயிருக்கும் மனித உருவில் கருத்து ஒடுங்கி கருத்து உணர்ந்தால் கற்கண்டாய் கடவுள் இருப்பது தெளிவாகும். கரும்பு ரசமே மனிதன், கரும்பின் பக்குவமே கற்கண்டே இறைநிலை. கருத்து ஒடுங்கி கருத்து உணர்ந்தால் கரும்பு ரசமும் கற்கண்டும் மனிதனும் இறைநிலையும் ஒன்றே என்பதை உணரலாம். இறைநிலை சரித்திரம். ஆதி எனும் பரம்பொருளே மெய் எழுச்சி பெற்று அணுவாகி அணுக்கள் கூடி மூலகங்கள் பலவாகி அண்டமாகி ஒன்று முதல் ஆறு அறிவு வரை அனைத்து உயிர்களாகி நீதி நெறி உணர் மாந்தராகி நமக்குள்ளே அறிவாய் கடவுளாய் காட்சி தரும் இறைநிலை தத்துவமே, இறைநிலையின் சரித்திரமே இப்பாடலில் சுருக்கமாய் திருக்குறளாய் அமைந்துள்ளது. கடவுள் ஞானம் என்ற தலைப்பில் மகரிஷி அவர்கள் பாடியுள்ள கவிதையும் நம் சிந்தனை தலைப்பிற்கு சிறந்த விளக்கமாக அமைகிறது. கடவுள் எனப்படுபவனே மனிதனானான். கருத்து இயங்கி கருத்து உயர்ந்து கருத்து அறிந்தால் கடவுளாய் அனைத்தையுமே கண்டுவிட்டான். காண்பவனே ஆதி அந்தமாகி நின்றான். மெய்மறந்து கடவுளை வணங்கும் போது கருத்து உயர்ந்து அனைத்துமே அறிவாய் கடவுளாய் காண்பவனே ஆதி அந்தமாகி நின்றான். எவ்வளவு சிறந்த உயர்ந்த சிந்தனை! நம் அருட்தந்தை அவர்களின் 7 வகை திட்டங்களில் தெய்வநிலை உணரும் இறை வணக்கம் என்ற சிறப்பு திட்டத்திற்கு மூலமே மூல சிந்தனையே இக்கவிதைதானோ? வல்லாய் உடலில் இயக்கம் அவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவனே. கடவுளை வணங்கும்போது கடவுளே கருத்தாய் அறிவாய் காட்சியாய் தோன்றும்போது அவன் யார் நீ யார் பிரிவேது? அவனில் தான் நீ, உன்னில் அவன். கடவுளை கருத்தோடு வணங்கினால் கருத்தே கடவுளாய் காட்சி தரும் உண்மையை உணர்ந்து சிந்தித்து அகமகிழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.